அமெரிக்காவிலே மிகப்பெரிய கோடீஸ்வரர் ராக்பெல்லர். அவருடைய பையன் வந்து ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் போனார்னா லக்ஸூரியஸ் ரூம் எடுத்து தான் தங்குவாருங்க. பெரிய ரூமு, நல்லா வசதியாக, லட்சக்கணக்கில் வாடகை. ஆனால் இவர் ராக்பெல்லர் போகிற தாட்டி சாதாரண ரூமில் தங்குறாரு. உடனே அந்த ஹோட்டலில் கேட்குறாங்க மேனேஜர், ஏங்க உங்கள் பையன் வந்தால் பெரிய லக்ஸூரியஸில் தங்குறாரு, நீங்கள் ஏன் சாதாரண ரூமில் தங்குறீங்க அப்படின்னா, ராக்பெல்லர் சொன்னாருங்களா, எங்கள் அப்பா ரொம்ப ஏழைங்க, எங்கள் பையனுடைய அவங்க அப்பா பணக்காரருங்க அப்படின்னாருங்களாம். அமெரிக்காவில் ரேண்டி வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், பள்ளிக்கூடத்து பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் டென்னிஸில் பயங்கரமான ஆர்வம், எங்கே போனாலும் ஜெயிச்சுட்டு வந்துடுவான். அப்போ ஆசிரியர் அவனுக்கு ஊக்கம் கொடுத்தாரு. ஒரு தாட்டி வீட்டில் என்ன பண்ணுறான், அவன் கிரைண்டரில் மாவு அவங்க ஆட்டுறப்போ அவன் கையை விட்டுட்டான். கிரைண்டரில் ஒரு கையே போயிடுச்சுங்க, ஒரு கையே இல்லை, ஒத்த கை. அப்போ மனம் தளர்ந்து இந்த ரேண்டி வாட்டர் என்ன பண்ணுறான், தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுறான். அப்புறம் காப்பாற்றிடுறாங்க. அவனுடைய ஆசிரியர் சொல்கிறாரு, நீ வந்து கால்பந்தில் பயிற்சி எடுன்னு சொல்லிட்டு, கால் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்பந்தில் ட்ரைனிங் எடுக்கிறான். அப்போ கால்பந்தில் நிறைய பரிசு வாங்குறான் பள்ளியில் உள்ள. அப்புறம் பிற்காலத்தில் அந்த ரேண்டி வாட்டர் மறுபடியும் டென்னிஸ் ஒரு கையை வச்சுக்கிட்டேங்க, ஒரே கை டென்னிஸில் கலப்பு இரட்டையர் பிரிவில் உலக சாதனை படைக்கிறாருங்க. எங்கே போனாலும் ஜெயிக்கிறாருங்க. அப்போ மனிதனுக்கு தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் எதையுமே ஜெயிக்க முடியுங்க. ஒரு பஸ் ஸ்டாண்டு, அங்கே நிறைய மக்கள் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அங்கே ஒரு செருப்பு தைக்கிறவர் உட்காந்துருக்கார். அந்த செருப்பு தைக்கிறவர் யார் வந்து செருப்பு கொடுத்தாலும் ஒரு ரொம்ப நல்ல தரமாக தைச்சி கொடுப்பார். பஸ் ஸ்டாண்டுக்கு வரவங்க போகாமல் புதுசு புதுசு ஆளுங்க தான். ஒரு ஒத்தையார் ரெட்டையை தைச்சி கொடுத்தாலும் அவங்க ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா அவங்க மறுபடியும் அவங்க எப்போ வராங்களோ தெரியாதுங்க. ஆனால் ரொம்ப தரமாக தைச்சி கொடுப்பாரு. அதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒருத்தர் கேட்டார், ஏப்பா நீ ஏன் இவ்வளோ சிரமப்பட்டு தைக்கிற, வந்தவங்களும் ரெண்டு தையல் போட்டு கொடுத்துட்டு காசு வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னாரு. அதுக்கு அந்த செருப்பு தைக்கிறவர் சொன்னார், ஐயா நான் இன்றைக்கி வந்து தையல் போட்டு தைச்சி காசை வாங்கிக்கலாம், ஆனால் எனக்கு அப்புறம் யாராவது இங்கே செருப்பு தைக்க வருவாங்க, அவங்க பேர் ரிப்பேர் ஆகக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார் பாருங்க. அதாவது நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு திறமையும் ஒரு நேர்மை இருந்தால் ரொம்ப நாளைக்கு அந்த தொழிலில் நிலைச்சு நிற்க முடியுங்க. இன்றைக்கி உலகம் பூரா பேர் சொன்னால் ராமராஜ் வேஷ்டிகள்னால் உலகம் பூரா தெரியுது. அவர் வந்து அவருடைய பேர் வந்து நாகராஜுங்க. அவர் வந்து +2ல் ஒகேஷன் குரூப் படித்தார். +2 ஃபெயில் ஆகிட்டாருங்க. அவருக்கு அதுக்கு மேலே படிப்பு வரல. உடனே அவங்க அப்பா என்ன செய்கிறார், ரொம்ப ஏழை, அவர் வந்து லேத்து பட்டில் கொண்டு போய் சேர்த்து விட்றாங்க. லேத்து பட்டில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சு அவருக்கு அந்த வேலை பிடிக்கல, என்னது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு துணிக்கடையில் வேலைக்கு சேர்றாரு. துணிக்கடையில் கொஞ்ச நாள் வேலைக்கு செஞ்சு துணி எப்படி என்ன ஏது எல்லா விஷயம் கற்றுக்கிட்டு 1983 திருப்பூரில் ஒரு சின்ன கடை ஆரம்பிக்கிறாருங்க. ஒரு முக்காலி, ஒரு பாய், கொஞ்சம் துணிமணி, அவ்வளோதாங்க. இது அவருடைய மூலதனம். 1983 கடுமையாக உழைச்சாருங்க. இன்றைக்கி உலகம் பூரா அவருடைய பிராண்டு பேசுதுங்க. பெரிய கோடீஸ்வரர். 2500 விதமான துணிமணிகள் அவர் உற்பத்தி செய்கிறாரு. உலகம் பூரா ராமராஜ் வேஷ்டிகள். அவருடைய பேர் நாகராஜ், அதில் ராஜுங்கிறதே அவங்க அப்பா பேர் ராமன் சேர்த்தி ராமராஜ் வேஷ்டிகள்னு வச்சு கடின உழைப்பால் உயர்ந்தார் பாருங்க. அப்போ உழைப்புக்கு ஈடு இணையே கிடையாதுங்க.
ஒரு அரசன் ஒரு 10, 15 அழகிய கண்ணாடி ஜாடி வச்சுருந்தான். உலகத்திலே பெரிய பெஸ்ட்டு கண்ணாடி ஜாடி. அதெல்லாம் அடுக்கி வச்சுருந்தான். அப்போது அங்கே வேலை செய்கிற காவலாளி ஒருத்தன் ஜாடி துடைக்கிறப்போ ஒரு ஜாடி போட்டு கீழே உடச்சிட்றாங்க. அப்போ அரசனுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. உலகத்திலே பெஸ்ட்டு கண்ணாடி ஜாடி வச்சுருக்கிற, இதில் ஒன்று உடச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்றாங்க. உடனே அவனை மரண தண்டனை நாளைக்கு நிறைவேற்ற போகிறாங்க. அப்போது அவன் ரொம்ப கவலையாயிட்டான். அப்போ அந்த ஊரில் ஒரு பெரியவர் இருந்தார். அவர் வந்து உடனே அரசன்கிட்ட நேராக வந்தார். வந்து, அரசே, அந்த உடஞ்ச கண்ணாடி ஜாடியை நான் அப்படியே ஒட்டித்தர முயற்சி செய்கிறேன், பயங்கரமாக அது உண்மையாலுமே உடையாத மாதிரி நான் செய்வேன் அப்படின்னு அரசர் சந்தோஷப்பட்டு சரி வாங்கன்னு சொல்லிட்டு கண்ணாடி ஜாடி இருக்கிற ரூமுக்கு கூப்பிட்டு போகிறார். போனால் மீதி 14 ஜாடி இருந்தது இல்லைங்களா? உடனே பெரியவர் பார்த்துட்டு 14 ஜாடி கீழே தள்ளி உடைச்சிட்றாரு. உடனே அரசனுக்கு பயங்கர அதிர்ச்சி, கோபம். ஏன்னா ஒரு ஜாடி உடைச்சவனுக்கே மரண தண்டனை. உடனே பெரியவரை பார்த்து, எதுக்கு இப்படி உடைச்ச அப்படின்னு சத்தம் போடுறான். உடனே பெரியவர் சொன்னார், அரசரே, ஒரு ஜாடி உடைச்ச ஒருத்தனுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டீங்க, இப்போ நான் 14 ஜாடி உடைச்சிருக்கிறேன், அப்போ எனக்கு நீங்கள் மரண தண்டனை தான் கொடுப்பீங்க, அதனால் தப்பு கிடையாது. ஏன்னா மறுபடியும் பிற்காலத்தில் மறுபடியும் அவனா வந்து மறுபடியும் ஒரு ஜாடி உடைச்சி அவனுக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுக்குறதுக்கு எனக்கே கொடுத்துருங்க இந்த தண்டனையை அப்படின்னு சொன்னார். அரசன் ஒரு நிமிஷம் யோசித்தான். அவன் அந்த மரண தண்டனையை கேன்சல் பண்ணிட்டான். இந்த மந்திரி இவரை பெரியவர் தன்னுடைய மந்திரியை மாற்றிட்டாங்க. அப்போ அறிவுக்கு எங்கே போனாலும் இடம் இருக்குதுங்க. புத்தர் மரணப்படுக்கையில் இருக்காருங்க, சாகர கண்டிஷனில். அப்போ அவர் படுத்திருக்காரு. அவர் பார்க்க மக்கள் வரிசையாக வந்து வந்து பார்த்து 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 ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒருத்தர் வந்து பார்த்தாரு. பார்த்துட்டு, ஐயா புத்தர் அவர்களே, எனக்கு ஏதாவது ஒரு தர்ம உபதேசம் பண்ணுங்க அப்படின்னு பக்கத்தில் இருக்கிற சீடர்களை விரட்டுறாங்க. ஏன் அவரே இப்போ மரணப்படுக்கையில் இருக்கார், எப்படி பேசுவார், போங்க போங்கன்னு விரட்டுறாரு. புத்தர் சைகை காட்டி அவரை கூப்பிடுங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு தர்ம உபதேசத்தை பண்ணி அனுப்பிடுறாரு. இப்போ சீடர்கள், ஏங்க இந்த நிலைமையில தர்ம உபதேசம் தேவையா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி கட்ட வரலும் என்னுடைய தர்ம உபதேசத்தை கடைபிடித்தேன் அப்படிங்கிற பெருமையும் மற்றவர்களுக்கு இது ஒரு முன் உதாரணமாக இருக்கணும். தன்னுடைய வாழ்நாளில் நம்ம சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எது நல்லது பண்ணாமல் இருக்கக்கூடாது, கடைசி வரலும் நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க. அவர் தாங்க புத்தர். ஐசக் நியூட்டன் தன்னுடைய வீட்டில் ஒரு செவுத்துல ஒரு பெரிய 2 ஓட்டை இருந்து, ஒன்று பெரிய ஓட்டை, ஒன்று சின்ன ஓட்டை செவுத்து அதில். அப்போ ஒருத்தர் வரம்பரையாக வந்தவர் கேட்டார், எதுக்கு இந்த 2 ஓட்டையை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. எங்கள் வீட்டில் பூனை வளர்க்குறேங்க, 2-3 பூனை இருக்குது. அந்த பூனையெல்லாம் பூந்து போகும். நான் பூட்டிகிட்டு கீது போயிட்டுனா உள்ளே மாட்டிக்கிச்சுன்னா சிரமம். அதனால் பூட்டிகிட்டு போகிறப்ப பூனை போகிறதுக்கு வழி அப்படின்னு. அப்படி அதுக்கு எதுக்குங்க 2 ஓட்டை விட்டு வச்சுருக்கிறீங்க அப்படின்னு. அப்படி அதுக்கு அவர் சொன்னார், பெரிய ஓட்டை வந்து பெரிய பூனை போகிறதுக்கு, சின்ன ஓட்டை வந்து சின்ன பூனை போகிறதுக்கு. அப்போ அவ்வளோ பெரிய விஞ்ஞானி ஏன் ஒரே ஒரு ஓட்டை பத்தாதா, பெரிய ஓட்டை விட்டு அதில் வெளியே சின்ன பூனை போகாதா யோசிக்கலை பாருங்கள். இதைத்தான் ஓசோ அப்படின்னு சொல்லிட்டு உலக பெரிய தத்துவ ஞானி சொல்கிறாரு. ஒவ்வொரு மனிதனிடத்திலும் 2 விதமான மனிதர்கள் ஒளிந்திருக்கிறார்கள். ஒன்று அறிவாளி, இன்னொன்று முட்டாள். அந்த முட்டாள் சில நேரங்களில் வெளிப்படுவார், அறிவாளி பல நேரங்களில் வெளிப்படுவார். சில நேரங்களில் முட்டாள் வெளிப்பட்டு பல நேரங்களில் அறிவாளி வெளிப்பட்டால் அவன் அறிவாளியாக இருப்பான்.
ஆனால் அதுக்கு நேர்மாறாக சில நேரங்கள் அறிவாளியோ பல நேரங்களில் முட்டாள் வெளிப்பட்டால் அவன் முட்டாளாக தான் இருப்பான். இப்போ இந்த நேரத்தில் நான் சொன்ன ஐசக் நியூட்டன் அவர் முட்டாள் கிடையாது, அவர் பெரிய அறிவாளி. இருந்தாலும் அந்த சின்ன அந்த விஷயத்தில் அவர் யோசிக்காம முட்டார் பாருங்க. அப்போது எல்லாருமே ஒரு முட்டாளாகவும் இருப்பார்கள், அறிவாளியாகவும் இருப்பார்கள். அவர்கள் எதை பயன்படுத்தி கொள்கிறார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர்கள் பெயர் பெறுவார்கள். டாக்டர் வில்லியம் ஆஸ்லர் அப்படிங்கிற ஒரு அறிஞர் சொல்கிறாரு, எதிர்காலம் என்பது ஒன்றுமே கிடையாதுங்க, எதிர்காலமே கிடையாது. தினமும் 1 மணி நேரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா உழைச்சிங்கன்னா அந்த அதிகப்படியான அந்த 1 மணி நேரம் செலவழிக்கிறீங்க இல்லையா, அதுதான் எதிர்காலம். அப்போ எதிர்காலத்தை நான் அப்படி ஆவேன் இப்படி ஆவேன் அப்படிங்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு டாக்டர் ஆஸ்லர் சொல்கிறாரு. அதை யோசித்து பார்த்தா அது உண்மையும் கூட தான். இப்போ நீங்கள் டெய்லி 1 மணி நேரம் படிக்கிறதோ அல்லது 1 மணி நேரம் ஒரு வேலையை செய்கிறதோ அல்லது 1 மணி நேரம் ஒரு வியாபாரம் செய்கிறதோ அதிகப்படியாக செஞ்சீங்கன்னா அதன் மூலியமாக வரக்கூடிய மார்க்கோ அல்லது பணமோ அதுதாங்க உங்கள் எதிர்காலம். ஸ்காட்லாந்து நாட்டில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் கர்னகி, அவர் 1848 சின்ன வயசாக இருக்கிறப்ப ஒரு பஞ்சாலை அதில் வேலை செய்கிற கூலியாக அவர் கொஞ்ச நாள் வேலை செஞ்சு அந்த வேலையை விட்டு போட்டு அப்புறம் நீராவி என்ஜின் டிரைவராக மாறுறாரு. அப்புறம் 1878 ஒரு ரயில் தண்டவாளம் தயாரிக்கிற கம்பெனியை சொந்தமாக ஆரம்பிக்கிறாருங்க. சின்னதாக ஆரம்பிக்கிறாரு. ஒரு 15 வருஷம் கடுமையாக உழைக்கிறாரு. அப்புறம் 1890 கிட்டத்தட்ட $400 மில்லியன் சம்பாதிச்சாருங்க. பெரிய கோடீஸ்வரராக மாறினார். அந்த பணத்தை அவரே வச்சுக்கல. இதில் ஏன் சொல்கிறேன்னா, அந்த $400 மில்லியன் 300 மில்லியன் பிரித்து உலகம் பூரா இருக்கிற நூலகத்துக்கு புத்தகம் வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை கொடுத்தாருங்க. இது மாதிரி எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. அப்போ உலக மக்கள் அனைவரும் உலக விஷயத்தையும் பொது அறிவையும் வளர்த்துக்கொள்ளணும், எதிர்காலத்தை பற்றி யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய 400 கோடி டாலரில் 300 கோடியை நூல்கள் வாங்குவதற்காக உலக நாடுகள் எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்தாருங்க. எவ்வளோ பெரிய மனுஷருங்க. எதுக்கு எடுத்தாலும் சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த கவலைப்படுறதை பற்றி அமெரிக்கா ஒரு ரிப்போர்ட் ஒன்று எடுத்துருக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 40% மக்கள் வந்து நடக்காததை பற்றி தான் கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அது நடக்கவே நடக்காது, ஆனால் அதை பற்றி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. மீதி 30% மக்கள் பார்த்திங்கன்னா நடந்து முடிஞ்சதை பற்றி கவலைப்படுறாங்க. அப்போ நடந்து முடிஞ்சதை பற்றி கவலைப்பட்டு எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. 12% மக்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய உடல் நலத்தை பற்றி கவலைப்படுவாங்க. அது நியாயமானது. உடல் நலம் நோய் வந்துருச்சே அப்படி இப்படின்னு. ஆனால் கவலைப்பட்டு என்ன பண்ணுறது, குணப்படுத்தி ஆகணும். மீதி 10% மக்கள் வந்து வெட்டி கவலை, தேவையில்லாத கவலை. அந்த கவலையினால எந்த பிரயோஜனமும் இருக்காது. இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு போயிருப்போம், பஸ் வருமா வராதா அப்படின்னு ஒரு கவலை. பஸ் ஸ்டாண்டு போனால் பஸ் வரத்தான் செய்யும், அப்போ ஏன் கவலைப்படுறீங்க? மீதி இருக்கக்கூடிய 8% மக்கள் தான் நியாயமான கவலைப்படுகிறார்கள். 100 பேர் எடுத்துக்கிட்டோம்னா 8 பேர் தான் கவலைக்கு நியாயமாக இருக்கிறாங்க. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம், எல்லாருமே கவலைப்படுறோம்னு சொல்லிட்டு அந்த கவலையவே ஒரு கவலையாக மாற்றிடுறோம். அது கடைசியில் நோயாக மாறிடுது. அதனால் கவலைப்படுறதுக்கும் ஒரு நியாயமான காரணம் இருந்தால் கவலைப்படுங்க. நடந்து முடிஞ்சதை பற்றி கவலைப்படாதீங்க, நடக்க முடியாததை பற்றி கவலைப்படாதீங்க, உடல் நலத்தை பற்றி கவலைப்படாதீங்க, வெட்டி கவலையும் படாதீங்க. நியாயமான கவலை ஏதாவது இருந்ததுன்னா அதுக்காக கவலைப்பட்டீங்கன்னா நம்மளுடைய நோய் அப்படிங்கிறத வராமல் போயிருங்க.